Hi friends, welcome to our channel Kuttima Novels. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து டெட்டு ப்ரிப்பரேஷனில் பொது தமிழ் பார்க்க போகிறோம். ஸோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் த்ரீ பார்க்குறோம், எந்திர உலகம். ஸோ எந்திர உலகம்ல நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு அறிவியல் ஆத்திச்சூடிங்கிற கவிதை இருக்குது. அந்த கவிதை எழுதினவர் வந்து நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி எழுதினது ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினவர் வந்து நெல்லை சு முத்து. ஸோ அவர் வந்து அறிவியல் சிந்தனை கொள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு நெல்லை சு முத்துங்கிறவர். அவர் வந்து ஒரு அறிவியல் அறிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்திலையும் சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து எழுதின நூல் வந்து எண்பதுக்கும் மேலே இருக்குது. ஸோ தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படிங்கிறது இவரை நெல்லை சுமுத்துவ தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொன்னவர் வந்து அப்துல் கலாம். ஓகேவா? ஸோ இதில் இருக்கிற சில அர்த்தங்கள் வந்து இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வயர் முடிந்த வரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. அறிவி அடுத்தாப்புலேயே ஒரு கவிதை வந்து அறிவியலால் ஆள்வோம். அந்த கவிதையை வந்து எழுதினவங்க வந்து பாடநூல் ஆசிரியர் குழு ஆசிரியர் குழு வந்து மொத்தமாக சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஆழ்கடலின் அடியில் மூழ்கி அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடல் வந்து பாடநூல் ஆசிரியர் குழு வந்து எழுதியிருக்காங்க. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இந்த லைன் இந்த பாடலை பாடினது வந்து பாரதியார். ஓகே, வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இந்த பாடலை பாடினவர் பாரதியார். நெக்ஸ்ட் வந்து கணியனின் நண்பன் அப்படின்னு ஒரு உரைநடை பகுதி இருக்கு. எந்திர மனிதன் வந்து ரோபோ. ரோபோ அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் என்னன்னா அடிமை. ரோபோ என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெட் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து ரோபோங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. செக் நாடை சேர்ந்தவர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எழுதிய நாடகத்தில் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். காரல் கபெக். ரோபோனா அடிமைன்னு அர்த்தம். ரோபோக்கள் சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பயன்படுத்துவது அது வந்து நுண்ணறிவு கருதி கருவிகள், சென்சார்னு சொல்றாங்க. ஒரு சூழ்நிலையை உணர்வதற்கு பயன்படுத்துவது நுண்ணறிவு கருவிகள், அது வந்து சென்சார்ஸ். தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமல் இருந்தாலும் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் ரோபோட் வந்து தானியங்கி. தானியங்கியை வந்து முதல்ல கண்டுபிடிச்சது பிரிட்டா பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். அவங்க தான் வந்து தானியங்கி ரோபோட்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்திர மனிதர்களுக்கும் தானியங்களுக்கும் உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. அதுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து உண்டு.
சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்ப்ரோவ் என்பவர் ஐபிஎம் உருவாக்கிய மீத்திறன் கணினி டீப் ப்ளூ அப்படிங்கிறது வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்கிட்ட போட்டியிட்டு தோற்று போனார். சதுரங்க வெற்றியாளர் ஒரு செஸ் சாம்பியன் வந்து கேரி காஸ்பரோவ் அப்படிங்கிறவர் வந்து டீப் ப்ளூ அப்படிங்கிற கம்ப்யூட்டரோட போட்டியிட்டு தோற்று போயிருக்கிறார். அது வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அதோட செஸ் கேம் விளையாண்டு வந்து தோற்று போயிருக்கிறார். உலகிலேயே ரோபோவிற்கு குடியுரிமை குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. சோபியா அப்படிங்கிற அந்த அது வந்து அந்த ரோபோவோட பெயர். சோபியாங்கிறது ரோபோவோட பெயர். அதுக்கு வந்து குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. ஐக்கிய நாடுகள் சபை சோபியாவிற்கு வழங்கிய பட்டம் புதுமைகளின் வெற்றியாளர். ஐக்கிய நாடுகள் வந்து அந்த சோபியாங்கிற அந்த கம்ப்யூட்டருக்கு அந்த ரோபோட்டுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் வந்து புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி வந்து அதுக்கு பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து விரிவானம் இருக்கு. ஒரு ஒளி பிறந்தது. அது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா அப்துல் கலாமோட நேர்காணல் மாதிரி ஒரு இருக்கு. சரியா? ஸோ அப்துல் கலாமோட வாழ்க்கையை வலு சேர்ந்த குறள், வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் அது வந்து என்ன அப்படின்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். இந்த குறள் தான் வந்து அப்துல் கலாமோட வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள்னு அவர் சொல்றார். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் அப்படிங்கிற குறள் தான் வந்து அப்துல் கலாமோட வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள். அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த புத்தகங்கள் திருக்குறள். ஃபர்ஸ்ட் வந்து திருக்குறள். செகண்ட் வந்து லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப், விளக்குகள் பல தந்த ஒளி. அதை வந்து எழுதினது விவிலியன் வாட்சன் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. Lights from many lamps. செயற்கை கால்கள் உருவாக்க பயன்படுத்தப்படுவது கார்பன் இலை. வலுவான கல்வி முறை உள்ள பல்கலைக்கழகம் வந்து நாலந்தா யூனிவர்சிட்டி. ஏவுகணை வெற்றி வந்து அதாவது அப்துல் கலாமோட ஏவுகணை வெற்றி வந்து அக்னி பிருத்வி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து மொழியின் முதல் இறுதி எழுத்துக்கள், முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள். மொழி அப்படிங்கிறது இங்கே வந்து சொல். ஸோ ஒரு சொல்ல வந்து முதல்ல வரும் எழுத்துக்கள் என்னென்ன, முதல்ல வராத எழுத்துக்கள் என்னென்ன, கடைசியாக வர எழுத்து என்ன, கடைசி வராத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு இலக்கண பகுதி. ஸோ சொல்லில் வரும் முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்ன வரும் அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுமே வந்து ஒரு சொல்ல வந்து ஃபர்ஸ்ட் எழுத்தாக வரும் உயிர் எழுத்துக்கள். அடுத்து க ச த ந ப ம இந்த வரிசையில் இருக்கிற எல்லா எழுத்துமே ஒரு சொல்ல ஃபர்ஸ்ட் லெட்டராக வரும், முதல் எழுத்தாக கண்டிப்பாக வரும். ஞ ஞ ய வ இதில் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். ஞ அப்படி ந அப்படிங்கிற வரிசையில் இது இந்த வரிசையில் வந்து ஞ அப்படிங்கிற ஒரு எழுத்து மட்டும்தான் வரும். ஞனம், எங்கனம் இங்கனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, இதில் ஞனம் அப்படிங்கிற ஒரு இந்த சொல் இருக்குது. ஸோ இந்த இது ஒன்று தான் வந்து ஃபஸ்ட் லெட்டராக வரும். அடுத்து வந்து ஞா, ஞால வந்து ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த நாலு எழுத்து தான் வந்து வரும். யா வரிசையில் ஒரு ஆறு எழுத்து தான் வரும். யா, யா, யு, யு, யோ, யௌ இந்த ஆறு எழுத்து தான் ஃபஸ்ட் லெட்டர்ஸாக வரும். வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த எட்டு எழுத்து தான் வா வரிசையில் வந்து ஒரு சொல்ல வந்து முதல் எழுத்துக்களாக வரும். ஒரு சொல்ல வந்து முதல் எழுத்துக்களாக வராத எழுத்துக்கள், மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள்னாலும் இதே மீனிங் தான், சொல்லுக்கு முதல்ல வராத எழுத்துக்கள்னாலும் அதே மீனிங் தான். சரியா? ஸோ மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, இந்த பதினெட்டுமே வந்து ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. ட, ந, ர, ல, ழ, ழ, ர, ந இந்த வருஷம் முழுசுமாவே ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. ஓகேவா? ஆயுத எழுத்து ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. நான் வந்து இங்கிலீஷில் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது சொல்கிறது முதல் எழுத்தாக வராது அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். முதல் எழுத்துல வராது. ஞா வரிசையில் ஞாவை தவிர அனைத்து எழுத்துக்களும் வராது. ஞா, ஞா, ஞீ, ஞூ அந்த நாலு எழுத்தை தவிர மற்ற எழுத்து வராது. அதே மாதிரி யாழ இந்த எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்து வந்து ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. வா வரிசையில் எட்டு எழுத்து பார்த்தோம் இல்லையா, அதை தவிர வேற எந்த எழுத்தும் ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. பட் இதில் வந்து பிறமொழி சொற்கள் வந்து வரலாம். பிறமொழி சொற்கள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, டென்மார்க், பிரான்ஸ், லண்டன், பனரம், இது எல்லாமே வந்து பிறமொழி சொற்கள். ஸோ இது வந்து இது வந்து தமிழே கிடையாது. ஸோ அதனால வந்து இது வந்து வரலாம். ஓகேவா? ஸோ மொழிக்கு இறுதி எழுத்துக்கள், இறுதியாக வர எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். உரிமை எழுத்துக்கள் வந்து இறுதியில் வரும். இஞ்சி, இன்னு, இன்னு, இம்ம, ஈ, இரு, இல்லை, இவ்வு, இல்லை, இல்லை இது எல்லாமே வந்து இறுதியில் வரும். உறிஞ்ச், விரிங், அவ் இதெல்லாம் வந்து செய்யுள்ள வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இறுதி எழுத்துக்களாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து மொழிக்கு இறுதியாக எழுத்துக்கள், இறுதியில் வராத எழுத்துக்கள் என்ன என்ன? அளப்படை தவிர மற்ற சொல்லில் உயிரெழுத்து வராது. அளப்படை, அளப்படைங்கிற அந்த உயிரளப்படை ஒற்றளப்படை இருக்கு இல்லையா, ஸோ அது தவிர மற்ற சொற்களில் உயிரெழுத்து வராது. ஆயுத எழுத்து வந்து வராது, இறுதி எழுத்தாக வராது. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இது எல்லாமே வந்து இந்த எழுத்துக்கள் வராது. இந்த எழுத்துக்கள் வந்து வரும். இப்போ நிறையா பட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம், பாடல் அந்த மாதிரிலாம் முடிக்கிறோம், அதெல்லாம் இறுதியில் வர்ற எழுத்துக்கள். பாய் அந்த மாதிரி முடிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இறுதியில் வ வர எழுத்துக்கள். ஆனால் இந்த எழுத்துக்கள் இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த எழுத்துக்கள் வராது.
ஞ வரிசை வந்து இறுதியில் வராது, அந்த வரிசையே இறுதி எழுத்தாக வராது. எகர வரிசையில் கே முதல் நே முடிய வராது. எகர வரிசையில் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, கே சே நே அப்படி இருக்குல்ல, அதில் வந்து இந்த கேலேருந்து நே வரைக்கும் வராது. ஒகர வரிசையில் நோ தவிர எதுவுமே வராது. நோ அப்படிங்கிற அந்த ஒரு எழுத்தை தவிர மற்ற எழுத்துக்கள் வந்து கடைசி எழுத்தாக வராது. நோ அப்படிங்கிறதும் வந்து துன்பம் அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி. நோ அப்படிங்கிறது துன்பம் அப்படிங்கிற அர்த்தம். சரியா? பிற மொழி சொற்கள் வந்து வரலாம். கார்த்திக், இதில் இக்கு வந்து கடைசி வந்திருக்கு. பட் கார்த்திக்ங்கிற வார்த்தையே வந்து தமிழ் இல்லை. ஓகே, ஹாங்காங், சுஜித்து, ஜாங்கிரி, திலீப், மியூனிக் பிற மொழி சொற்கள் வந்து இதில் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஸோ தமிழில் வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வந்து இறுதி எழுத்துக்களாக வராது. ஸோ வந்து சொல் சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறும் இறுதி எழுத்தாக வரும், அதாவது இடையில் வரும் எழுத்துக்களாக வரும். உயிரெழுத்து அதுவும் இடையில் வரும். உயிரெழுத்துக்கள் அடப்படையில் மட்டும் வரும், அளப்படையில் நடுவில் வரும். ஓகேவா? அது வந்து உயிரெழுத்துக்கள் அடப்படையில் மட்டும் நடு இடையில் வரும். ஓகே, ஸோ இதோட இந்த டாபிக் முடியுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இயல் நான்கு பார்க்க போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, keep supporting.